வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். ITI படித்தவர்களுக்கு வெடிமருந்து தொழிற்சாலையில் வேலை. முழுமையான செய்தியை காண்போம். இராணுவ வெடிமருந்து தொழிற்சாலையில் காலியாக உள்ள கீழ்க்கண்ட பணிகளுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். பணியின் பெயர் டெனர் பேஸ்டு CPW/DPW. காலியிடங்கள் எண்ணிக்கை 30. வயது வரம்பு 18 வயது முதல் 40 வயதுக்குள் இருக்க வேண்டும். உச்ச வயது வரம்பில் SC, ST, OBC, EXS பிரிவினருக்கு அரசு விதிமுறைப்படி வயது வரம்பு சலுகை தரப்படும். கல்வி தகுதி: 10ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் attendant operator chemical plant AOCP ட்ரேடில் ITI படிப்பை முடித்து அப்ரண்டிஸ் பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். அல்லது fitter, machinist, turner, sheet metal worker, electrician, electronic mechanic, boiler attendant, mechanic, AC mechanic போன்ற ஏதாவது ஒரு ட்ரேடில் ITI படிப்பை முடித்து ஆயுத தொழிற்சாலையில் அப்ரண்டிஸ் பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். அல்லது NAC, NCVT சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். தகுதியானவர்கள் ITI படிப்பில் பெற்றுள்ள மதிப்பெண்கள் செய்முறை தேர்வின் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவர். மேற்கண்ட தேர்வுகள் பற்றிய விவரம் தகுதியானவர்களுக்கு தபால் அல்லது மின்னஞ்சல் மூலம் தெரிவிக்கப்படும். விண்ணப்ப கட்டணம் ரூபாய் 100 மட்டும். கட்டணத்தை டிடி அல்லது IPO எடுத்து அனுப்பவும். டிடி, IPO எடுக்க வேண்டிய முகவரி: முனிஷன் இந்தியா லிமிடெட், ராஜ்கிர். SC, ST பெண்களுக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது. விண்ணப்பிக்கும் முறை: www.munitionsindia.in/career என்ற இணையதளத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் விண்ணப்ப படிவத்தை டவுன்லோட் செய்து பூர்த்தி செய்து தேவையான அனைத்து சான்றிதழ்களின் நகல்களையும் சுய அட்டஸ்ட் செய்து 15/5/2025ஆம் தேதிக்குள் கீழ்க்கண்ட முகவரிக்கு அனுப்பவும். தபால் கவரின் மீது விண்ணப்பிக்கும் பணியின் பெயரை குறிப்பிடவும். அனுப்ப வேண்டிய முகவரி: The Chief General Manager, Ordnance Factory, Nalanda, Rajgir, pincode 803121. மேலும் கூடுதல் விவரங்களுக்கு இணையதள முகவரியை பார்க்கவும். நண்பர்களே, வேலை, வயது, கல்வித் தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை, போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியானவர்கள் இணையத்தில் அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.